Hello friends, welcome back to our channel KaNiSh Impon and Fashion Jewelry. Sorry friends, ரொம்ப நாளாக வீடியோ போஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஏன் சிஸ்டர் டெய்லி வீடியோ போஸ்ட் பண்ண மாட்டீங்கன்ட்டு. எனக்கு கொஞ்சம் வந்து டெய்லி வந்து ஃபோன் பார்த்துட்டே இருக்கனால ஐ ப்ராப்ளம் கொஞ்சம் வந்துருச்சு. அதனால தான் வந்து என்னால் வீடியோ போஸ்ட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து டெய்லி போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபாஸ்ட்டாக பார்க்க முடியும். டெய்லி கொஞ்சம் வீடியோ அப்டேட் பண்ண பண்ண ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கோச்சிக்காதீங்க. ஸோ வந்து இன்றைக்கி பார்க்கக்கூடிய இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே எது எது என்கிட்ட இருக்குது, என்னென்ன ரீஸ்டாக் ஆகிருக்கு, எது சோல்ட் அவுட் ஆகிருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏன்னா நிறைய பேர் வந்து ஏதாவது வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ சிலது வந்து நம்மக்கிட்ட இல்லை. கஜலட்சுமி டாலர்லாம் இப்போ வந்து ஸ்டாக்கே இல்லை சுத்தமாக. ஸோ ஸ்டாக் எடுத்துருந்தால் கண்டிப்பாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ண. நிறைய பேர் வந்து கஜலட்சுமி டாலர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, மல்டி கலர் கேட்குறீங்க. ஸோ இன்னும் ஸ்டாக் வந்து ரீஸ்டாக் பண்ணலை. ஸோ இப்போ நீங்கள் கையில் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரூபி அட்டிகை, ஃபுல் ரூபி அட்டிகை. இது வித் இயரிங்கோட வந்தது. இப்போ வந்து இயரிங் எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ அட்டிகை மட்டும் தான் இருக்குது. இப்போ இன்றைக்கி வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் இருக்கக்கூடியது மட்டும் தான் நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வந்து புக் பண்ணுறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா வந்து மெசேஜில் வாட்ஸ்அப்பில் வந்து எல்லாருக்குமே வந்து சோல்ட் அவுட் சோல்ட் அவுட்னு சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். இதோட அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபரில் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி. அதுவும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கேன். ஃபுல் ஐம்போன். இது அட்டிகையோட ப்ரைஸ் மட்டும் உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி வரும். ஆஃபரில் சொல்கிறேன். அட்டிகையோட ப்ரைஸ் மட்டும் செவன் ஃபிஃப்டி வரும், ஃப்ரீ ஷிப்பிங். ஃபுல் ரூபி அட்டிகை பேக் செயினோட இருக்குது பாருங்கள். எல்லாமே தண்ணி பட்டாலுமே ஒன்றுமே ஆகாது. ஃபோல்டிங் டைப்பு பாருங்கள். எங்கே வேணால் ஈஸியாக கேரி பண்ணி ஒரு சின்ன பாக்ஸில் வச்சு ஹேண்ட்பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சு பண்ணிக்கலாம். பார்க்க அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். வேண்டுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேட்சிங்காக வந்து ஒரு பேங்கிள். ஸோ இன்றைக்கி எல்லாமே நான் ஆஃபரில் கொடுக்குறேன். ஸோ பேங்கிளோட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி வரும். பேங்கிளோட ப்ரைஸ் மட்டும் நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் அட்டிகை வந்து செவன் ஃபிஃப்டி. சாரி பேங்கிள் வந்து ஃபோர் ஃபிஃப்டி, அட்டிகை வந்து seven fifty, thousand six fifty. உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து லெஸ் ஆகி ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Thousand five fifty. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த கொம்போட ப்ரைஸு ஆஃபரில் சொல்லிகிட்ருக்கேன். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் தான் இன்றைக்கி வீடியோக்கு எல்லாமே. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு எலிஃபென்ட் டாலர், ஃபுல் க்ளோஸ்டு.
பாருங்கள், செயினோட லென்த்தும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் கிட்ட வரும். நல்லா லென்த்தியாகவே இருக்கும். பாருங்கள், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். பியூர் ஐம்பொன் டாலர். ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதுவும் நிறைய இருந்தது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இது செவன் ஃபிஃப்டி இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஆஃபர் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு சிங்கிள் பீஸ் இருக்கனால உங்களுக்கு இந்த ஆஃபர் இது கிடைக்காது. செயின் மட்டுமே உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் வரும். ஸோ பெண்டன்ட்டோடவே நான் சேர்த்து வந்து five fifty rupees free shipping கொடுத்துருக்கேன். பாருங்கள், ஃபுல் ஐம்பொன் full closed dollar five fifty rupees, twenty six inches chain, free shipping. So இதுக்கு கோம்போ வந்து ஸோ இதுக்கு கோம்போ வந்து ஒரு இயரிங்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் டூ ஃபிஃப்டிக்கு தான் இருக்குது. ஆஃபரில் இருக்குது. ரெண்டு பீஸ் தான் இருக்குது இந்த இயரிங் நான் சொல்லிடுறேன். இப்போ ரெண்டு தான் இருக்குது. டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும் இதோட இது. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஃபுல் ஐம்பொன் இயரிங். ஸோ இதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ ஆஃபரில் வந்து உங்களுக்கு நான் வந்து இது ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் பண்ண முடியாது. ஏன்னா டாலர் செயினில் வந்து நிறையவே லெஸ் பண்ணிட்டேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ் பண்ணுறேன். இது டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி. இந்த ப்ரைஸ் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே வந்து கம்மி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு மேலே கம்மி பண்ணி கேட்காதீங்க. நிறைய பேர் என்ன தான் கம்மி பண்ணி கொடுத்தாலும் இதுக்கு மேலே லெஸ் பண்ண முடியுமா சிஸ்டர்னு கேட்குறீங்க. ஸோ கேட்காதீங்க. ஸோ வாங்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இந்த கோம்போட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிம்கி தான். இது வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது ஐம்பொன் கிடையாது, பட் ஆனால் க்யூட்டாக இருக்கும். மல்டி கலரில் இருக்குது. இதில் ரூபி ஸ்டோனும் இருக்குது நம்மக்கிட்ட. ஃபுல் கெம் ஸ்டோனும் இருக்குது. ஜிம்கியோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி. இந்த மல்டி கலர் முகப்பு செயினோட தாலி சரடு இதுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாலி கொடி வேணாலும் லிங்க் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். முகப்பு செயினோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ் ஆகிட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி வரும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கோம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா six fifty free shipping. Chain வந்து ஐம்பது தான், டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ். நீங்கள் தாலி கொடியோடு சேர்த்து போடும்போது நல்லா தேர்ட்டி சிக்ஸ் கிட்ட வந்துடும் லென்த்தியாக. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்த இந்த டாலர் செயின் தான். ஸோ வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க ரீஸ்டாக் ஆயிருக்கா சிஸ்டர்ன்ட்டு. நிறைய பேர்கிட்ட சோல்ட் அவுட் ஆகிடுச்சின்னா. ஆனால் அட்டிகை மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பால் டைப் அட்டிகை கேட்டுருந்தீங்க. ஸோ அது வந்து இன்னும் நம்மக்கிட்ட ஸ்டாக் வரல. ஸோ அதுக்கு பதிலாக வந்து வேறு ஒரு அட்டிகை வந்திருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து சேம் ப்ரைஸ் தான். ஆனால் நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த செயின் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தின்னான செயின் போட்டு வச்சிருந்தேன் பட்டை செயின். இப்போ அதே சேம் ஹார்டின் ஷேப் பட்டை செயின் போட்டிருக்கேன். ஸோ ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா same price nine fifty rupees தான் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு மேலே நான் கண்டிப்பாக லெஸ் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதே ஆஃபர். இது தேர்ட்டி இன்ச்சஸ் செயினுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல லென்த்தியான செயின், தேர்ட்டி இன்ச்சஸ்ஸு.
ஸோ நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த பக்கம் ஹார்ட்டின் ஷேப் இருக்கும், அந்த பக்கம் பட்டை செயின் இருக்கும். ஸோ எந்த பக்கம் வேணால் போட்டுக்கலாம். பியூர் ஐம்பொன் டாலர், ஃபுல் க்ளோஸ்டு, நல்ல பெரிய dollar, thirty inches chain, nine fifty rupees free shipping. So single piece தான் இருக்குது, நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ இதுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் டைப் அட்டிகை ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஆஃபரில் தான் சொல்லிகிட்ருக்கேன். இது ஏற்கனவே இது எல்லாமே ஆஃபரில் இருக்குது. இந்த அட்டிகையோட ப்ரைஸ் ஃபோர் ஃபிஃப்டி வரும். இது ரெண்டும் டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இது ஏற்கனவே இந்த அட்டிகை ஆஃபரில் இருக்குது, இந்த டாலர் செயினும் ஆஃபரில் இருக்குது. ஸோ அதனால தான் நான் லெஸ் பண்ணல. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ரெண்டுமே சேர்த்து. ஃபுல் ஐம்பொன். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. அட்டிகையும் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, டாலர் செயினும் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ மல்டி கலர் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இதுவும் கொஞ்சம் கிட்டத்தட்ட மல்டி கலர் தான். க்ரீனும் இருக்கும், கெம் ஸ்டோன் இருக்குது. ஒயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த சாரீக்கு வேணாலும் வேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அட்டிகையுமே அப்படி தான். மேக்ஸிமம் கெம் ஸ்டோன் இருந்தால் எந்த சாரீஸ்க்கு வேணாலும் வேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாகவே பா இது ஸ்டோன்ஸ் இருக்குது, பா பீட்ஸ் கிடையாது, ஸ்டோன்ஸ் இருக்குது. Thirty inches chain, thousand four hundred rupees. பிடி பிடிச்சிருந்தால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வந்து இது வந்து ஒன் கிராம் பிளேட்டட் சொல்லுவாங்க இல்லையா, ஃபார்மிங் ஜுவல்லர்ஸ். அதில் வந்து இந்த டாலர் பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இந்த ஹேங்கிங்ஸ் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ வந்து ஒரு லைட் வெயிட்டில் கொடுத்துருக்காங்கன்ட்டு. இந்த செயினோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி ருபீஸ் வரும். ஆனால் இதுக்கு வந்து ஷிப்பிங் காஸ்ட் இருக்குது. இந்த செயினுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கிடைக்காது. பார்க்க அப்படியே கோல்டு செயின் மாதிரி இருக்கும். Twenty six inches chain, short chain கூட கிடையாது, நல்லா லாங்காக இருக்கும். ஸோ இந்த இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ருபீஸ் வரும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கோம் இந்த டாலர் செயினோட price three ninety rupees free shipping. அப்படியே பார்க்க அச்சசல் கோல்டு மாதிரி இருக்கும் பாருங்கள். ஒரு சாரீ வேர் பண்ணி நீங்கள் இது போட்டாலே போதும், அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். நான் நார்மல் லைட்ஸ் எதுவுமே போடல, சன்ஷேடோட இதில் தான் காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். சன்ஷேடில் காட்டும்போது சில மெட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எல்லோவாக தெரிஞ்சிடும். ஸோ நான் உங்களுக்கு மைக்ரோ பேங்கிள் காட்டுறேன் பாருங்கள். சன்ஷேடில் இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது வந்து நான் போட்டுட்ருக்கேன், இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது வந்து மைக்ரோ, இது வந்து ஒன் கிராம் ஃபார்மிங் ஜுவல்லர்ஸு. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அப்படியே இது கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த இது பேங்கிள் பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்லேயே வேர் பண்ணிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட நான் வேர் பண்ணி ஒன் மந்த் ஆகிடுச்சி. தண்ணி பட்டுட்டே தான் இருக்குது. என் கையிலையுமே பாருங்கள் எவ்வளோ ஸ்வெட்டிங்கு. ஸோ ஆனால் பேங்கிள் கலர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து சேஞ்ச் ஆகவே இல்லை. நிறைய பேர் இன்னுமே இதை பார்த்துட்டு வந்து கோல்டான்னு கேட்குறாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். பேரு ரெண்டு பேங்கிள் வரும். ஃபோர் பேங்கிள் வேணும்னா வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும் ஃபோர் பேங்கிள்.
ஆனால் ஷிப்பிங் காஸ்ட் இருக்குது, ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும். ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் இதுக்கு மட்டுமே. நான் பேங்கிளுக்கு மட்டும் தான் சொல்கிறேன். ஏன்னா இது ஆஃபர் கொடுத்ததுனால உங்களுக்கு ஷிப்பிங் வந்து நம்ம ஃப்ரீ இது கொடுக்க முடியாது. ஏன்னா பாக்ஸு, பேக்கிங்கு, கொரியர் சார்ஜஸ் எல்லாமே வேணும் இல்லையா? அதுக்கு நான் உங்களுக்கு டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஹாரம் டைப்பில் இருக்க ஒரு டாலர் செயின்னு சொல்ல முடியாது, ஹாரம்னு சொல்ல முடியாது, பேக் செயின் கொடுத்துருக்காங்க. இதோட இன்ச்சஸ் லென்த் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் கிட்ட வரும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் இருக்குது. ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும், ஃப்ரீ ஷிப்பிங். ஃபுல் ஒயிட்டு பாருங்கள். அப்படியே பார்க்க இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வந்து ஒரு கோல்டு கோல்டு செயின் மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே கோல்டு காப்பி செயின் தான், பேட்டர்ன் தான். கோல்டை பார்த்து காப்பி பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four fifty rupees free shipping. Next நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அன்னம் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் செயின்ஸ். இது சிங்கிள் ஹுக் டாலர், ஆனால் நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ரெண்டு இன்ச் டாலரு. லென்த் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு இன்ச் கிட்ட இருக்கும். பாருங்கள், என் விரல் நல்லா பெருசு, ஃபுல் க்ளோஸ்டு. இந்த செயினோட ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது சிங்கிள் செயின் தான் இருக்குது, நல்லா லென்த்தியாக இருக்கும், டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் செயின். அப்படியே கோல்டு டைப்பில் இருக்கக்கூடிய செயின். டபுள் சைடும் பார்த்தீங்கன்னா அதே பாருங்கள், ஹார்ட்டின் ஷேப்பில் அப்படியே கோல்டில் இந்த டிசைன்ஸ் இருக்குது. இது டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும், free shipping. Seven hundred rupees free shipping. இது கோம்போ வந்து ஒரு கஜலட்சுமி அட்டிகை பார்க்கலாம். இந்த அட்டிகையே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, free shipping. Three fifty rupees வரும் அட்டிகை. அட்டிகையோட cost three fifty rupees. Total amount வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ். நான் ஆஃபரில் கொடுத்துட்டேன், ஆஃபர்லேயே சொல்லிட்டேன். ஃபுல் க்ளோஸ்டு, ரெண்டுமே ஃபுல் க்ளோஸ்டு, அட்டிகையும் ஃபுல் க்ளோஸ்டு, டாலர் செயினும் ஃபுல் க்ளோஸ்டு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரியலாக அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். பெரிய டாலர்லாம் இல்லை. புதுசாக வேர் பண்ணுறீங்க, ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வந்து வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பெருசு பெருசாக போட பிடிக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். அட்டிகையுமே மைல்டாக இருக்கும். கீழே ஃபுல்லாக பாருங்கள் ஸ்டோன்ஸ் இருக்குது. செயினோட குவாலிட்டி பாருங்கள். பியூர் ஐம்பொன் அட்டிகை அண்ட் ஐம்பொன் டாலர் செயின். ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருக்குது, தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ். செயின் வந்து நல்லா உங்களுக்கு வந்து இறங்கி வரும். டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் டாலரோட சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு two inches twenty eight inches கிட்ட வந்துடும்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டாலர் செயின் தான். அப்படியே இந்த செயின் வந்து கோல்டு மாதிரியே இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஏற்கனவே இதை வந்து உங்களுக்கு காட்டியிருந்தேன். ஸோ இந்த டாலர் பாருங்கள், அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். சன்ஷேடில் தான் காட்டுறேன், எதுவுமே எல்லோவாக இருக்காது. பாருங்கள், ஃபுல் க்ளோஸ்டு. சில பேர் வந்து சாரீ வேர் பண்ணி டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லாங் செயின் வந்து போட்டுக்க ஆசைப்படுவாங்க. இந்த டாலர் வந்து உங்களுக்கு தனியாக வேணும்னாலும் கிடைக்கும். டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும் இந்த டாலர் மட்டும். பியூர் ஐம்பொன் டாலர். நீங்கள் உங்கள் கோல்டு செயினில் வேணாலும் இதை வேர் பண்ணிக்கலாம், அப்படி கலர் போகவே போகாது. இந்த இதோட ப்ரைஸ் செட் கோம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் ஃப்ரீ ஷிப்பிங் தான். டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் பாருங்கள், four fifty rupees free shipping. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டான ஒரு டாலர் செயின், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப சின்ன டாலர்லாம் இல்லை, ஒரு மீடியம் சைஸ் டாலர் தான். ரொம்ப மைல்டான ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இப்படி ஒரு ஷேப் அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப லாங்காக போடும்போது இது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். டபுள் சைட் லிங்க் இருக்குது. ஒரு லைட் வெயிட்டு, ஃபுல் வந்து க்ளோஸ்டாக பியூர் ஐம்பொன், பார்க்க அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இந்த செயினுமே பார்த்தீங்கன்னா கோல்டு பேட்டர்னில் இருக்கக்கூடிய செயின் தான். ஸோ உங்களுக்கு வேணும்னா பட்டை செயினில் நான் லிங்க் பண்ணி தரேன். இந்த மாதிரி உங்களுக்கு பட்டை செயின்லேயும் லிங்க் பண்ணி கொடுப்போம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன் நைன்ட்டி ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங். ஏன் செவன் நைன்ட்டி ருபீஸ் வரும்னா தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் லென்த்தியாக இருக்கும். ஸோ இது கோம்போ வந்து ஒரு க்யூட்டான ஜிம்கி பார்க்கலாம். இந்த ஜிம்கி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் நான் ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். ரெண்டு பீஸ் தான் வந்திருக்கு, கிடைக்கல, ஸ்டாக் கிடைக்கல. ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ டென் வரும். இந்த ஜிம்கியோட ப்ரைஸ் டூ டென் வரும், ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு பீஸ் தான் இருக்குது. டாலர் செயினோட ப்ரைஸ் செவன் நைன்ட்டி ருபீஸ். டோட்டலாக வந்து தௌசண்ட் ருபீஸ் வருது. உங்களுக்கு வந்து நான் ரெண்டுமே சேர்த்து நைன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் பண்ணுறேன். சாரி, ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் பண்ணி நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நைன் ஃபிஃப்டி கொடுக்குறேன்னு சொன்னேன், ஹண்ட்ரட் ருபீஸே லெஸ் பண்ணிட்டேன். ஸோ சிங்கிள் பீஸ் இருக்குது. இந்த டாலர் செயின் வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஃபுல் க்ளோஸ்டு பாருங்கள், ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இந்த ஒரு டாலர் செயினும் இந்த இயரிங்கும் வியர் பண்ணாலே போதும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளியரன்ஸ் சேலுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து கிவ் அவே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். நான் இன்னும் கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணல. ஸோ இன்னொரு ஃபோன் என்கிட்ட இல்லை. ஸோ அதனால தான் நான் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் கிவ் அவே கொடுக்கல. ஸோ ஏன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் நம்ம கிவ் அவே கொடுக்காம இருப்போன்றதுனால தான் கொடுக்கல. சேனலை வந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து நீங்களும் லக்கி வின்னராக இருக்கலாம். நான் கிவ் அவே வந்து ஷார்ட் வீடியோவில் கொடுக்க முடிஞ்சால் கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து லாஸ்ட் லாஸ்ட் வீடியோக்கான லக்கி வின்னரை வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வந்து நம்ம கிவ் அவே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ரெகுலராக வீடியோ போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனலை ரெகுலராக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.